நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் சொன்னார் இல்லையா? நான் பேச விரும்புவதெல்லாம் என் அன்பு சகோதரி ஜெயலட்சுமி அவர்கள் பேசுவார்கள். திருத்துறைத்துறை முருகானந்தம் சொல்லிட்டாரு, கந்தங்களுக்கு கிட்டத்தடியும் கவிதாடுகிற மாதிரி லால்குடியில பிறந்தவங்கெல்லாம் தமிழ் அதுவா வரும்போது ஆறா பெருகும் பேராத பெருக வரும்போது பெரும் மழை பெய்து ஓய்ந்த மாதிரி இருக்கிறது. அன்னைக்கு தமிழ்ச்சங்கத்துல பேசினா அதை பார்த்துட்டு தான் நம்ம வந்து அவரை இந்த மன்றத்துக்கு அழைத்தோம். அது தமிழ்ச்சங்கத்துல மகளிர் போட்டதும் மகளிர் போட்டதும் சொன்னா நம்ம உதயகுமார் அமைச்சர் கூட சொன்னாங்க, ஏழு பேர் தலைவர் மகளிர் எல்லாம் சொன்னாங்க. அவர் பேசுறது சஸ்பென்ஸா ரொம்ப அழகா மகளிரை போற்றினார் பாருங்க. பெற்ற தாய், உடன் பிறந்த சகோதரி, கட்டிய மனைவி தாரம், அப்புறம் தான் பெற்ற பிள்ளை, இந்த நாலு பேர் மக்களையும் போற்றி மகளிர் போட்டுதல்னு ஒரு மணி நேரம் பேசினாரு. இன்னைக்கும் காவிய தாய் புலவர்கள்னு மூத்த புலவர்கள் வந்து கம்பன் சொன்னாரு. இளைய புலவர் யாருன்னு கண்ணதாசன் கவிஞர் கேட்டப்போ அவர் சொன்னதுதான் நான் ஒன்றும் புதுசா சொல்லல, கண்ணதாசன் தாங்க. இது அவருடைய பேரனை யாருன்னா மோகனரங்கம். மூத்த மகன் கம்பன், தமிழ்தாய் மூத்த மகன், இளைய மகன் கண்ணதாசன், பேரன் மோகனரங்கம். அந்த அளவுக்கு அவர் சிறப்பாக பேசியிருக்கிறாரு. அது செல்லாது எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் கலைஞர் வந்து பராசக்தி வசனம் எழுதியிருக்காரு. எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு ஆங்கில சொல் கூட கலப்பில்லாம தமிழ் எழுதியிருக்காரு. மிக நீண்ட வசனம். அந்த காலத்துல எல்லா பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இளைஞர்கள் மத்தியில ஒலித்த குரல் அந்த பராசக்தி வசனம் தான். தமிழை பட்டி தொட்டி என்றும் கிராமங்களோறும் எடுத்து சென்றதுதான் பராசக்தி வசனம், கலைஞருடைய வசனம் தான். அதை எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து ஒரு வார்த்தை கூட புரளாமல் இந்த மனசுல உணர்ந்தார் பாருங்க. அதுக்கு இவரை வந்து எங்களால் பாராட்டுவோம். அது வந்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அண்ணா மறைந்த போது அவர் வந்து வானொலியில இறந்த வாசித்தாரு. அப்ப நான் முதல்ல வந்து பராசக்தி படிக்கிறப்ப எழுபத்தி ரெண்டு பள்ளி மாணவன், அண்ணா இருந்தப்ப கல்லூரி மாணவன். எங்க கல்லூரியில நான் தேசிய கல்லூரி மாணவன் தான். ஸ்ரீரங்கத்துல எஸ் துரைசாமின்னு அவர் எல்லாம் தெரிஞ்சிருக்கும், நேஷனல் எல்லாம் பிராமின்ஸ் தான் ப்ரொஃபசர்ஸா இருப்பாங்க. அவர் ஆங்கில ப்ரொஃபசர். எல்லா அவங்களும் பெரும்பாலும் கலைஞர் பிடிக்காது. ஆனாலும் அடுத்த நாள் வகுப்பு வந்தவர் வேலை கேட்டதா கருணாநிதி பாடினா கேட்டதா எனக்கு கண்ணு ஜலம் வந்துருச்சு அப்படின்னு அந்த துரைசாமி எஸ் துரைசாமி எஸ் டி எஸ் டின்னு சொல்லுவோம். நேஷனல் ஸ்டூடெண்ட் இருந்தா தெரியும், இனிஷியல் தான் சொல்லுவோம். அவர் சொல்றது எனக்கு இன்னும் சொல்ல சொல்ல அப்படிதான் இருந்தது. அந்த அளவுக்கு அவரு மாற்றார் மலைக்கு நம்ம அண்ணா சொன்ன மாதிரி மாற்றார் உள்ளத்திலும் இடம்பெற்றதால தமிழை வளர்க்க முடிஞ்சது. அந்த தமிழ் இந்த மட்டத்தில் அவர் சிறமையாக முழங்கி இருக்கிறார். நான் எனக்கு இன்னைக்கு இருமலாம இருக்குது, சளியாக இருக்கு, மூக்கு ரன்னிங் நோஸா இருக்கிறதால நான் இதோட எனக்கு சொல்லணும்னு ஆசை, இன்னும் நிறைய சொல்லணும்னு ஆசை. அதை என்னுடைய சகோதரி சொல்ல என்ன கொஞ்சம் நேரம் இருக்கு, வந்து வாங்க, நீங்க வந்து உங்களுடைய பங்களிப்புக்கு அவரை நம்ம பாராட்டினா தான் அது நம்ம முழுமையாக அந்த மாதிரி இருக்கும். அவரை பாராட்டணும் நீங்க. ஏன்னா இவர் தமிழ்
இவ்வளவு நேரம் நான் இந்த இடத்துல உட்கார்ந்து நான் உணர்ந்ததை அப்படியே சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்.
காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன்னு இருக்கும், ஒரு வரி இருக்கும். நீங்க பாடுங்க நல்லா. அத அதுதான் இப்ப காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேங்கிறது ஒரு அற்புதமான ஒரு தருணம். அது காற்று வாங்க போன இடத்துல ஒரு கவிதை கிடைச்சா எப்படி இருக்கும் நமக்கு, அந்த மாதிரிதான் இன்னைக்கு முழுவதும் எனக்கு கூட்டமா இருந்தது. இருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி தானே கூட்டம் இருக்கு, நம்ம அப்படியே நம்ம மன்றத்துக்கு வந்துட்டு போயிருவோம்னு வந்தேன். ஆனா இப்ப என் முகத்துல இருக்கிற மலர்ச்சி இருக்கு பாருங்க, எவ்வளவு சந்தோஷமா நான் இருக்கேன் தெரியுமா? காரணம் என்னன்னா உங்களுடைய அந்த பேச்சுதான். பா பார்க்க தெரியணும். நீங்க பாட பாட எனக்கு எனக்கு எப்பவுமே மனசுல இருக்கிற வரிகள் அது. பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பாதை தெரிந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம். அந்த வாழலாம்ங்கிற வார்த்தைக்கு முதல்ல இருக்கக்கூடிய வார்த்தை என்ன வார்த்தை அப்படின்னா பார்க்க தெரிந்தால்.